Kadavul Arul YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் பணிவான வணக்கங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த டிசம்பர் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து முழுமையான சனி பெயர்ச்சி அப்படின்றது இந்த டிசம்பர் இருபது தான். இந்த இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அனைத்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பல்விதமான நற்பலன்களை தரப்போகிறார். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் வந்துட்டு சூரிய பகவானுடைய மகன். அப்போ இவர் வந்துட்டு ஒரு நேர்மையான ஒரு கிரகம். இந்த கிரகங்கள்லேயே, அதாவது இந்த ஒம்பது நவகிரகங்கள்லேயே சனி பகவான் தான் கொஞ்சம் நேர்மையான பலனை வந்து கொடுக்கக்கூடியவர். அதாவது உயர்ந்தவர்களை எப்படியோ எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் திடீர்னு ஒரு நிமிஷத்தில் வந்து கீழே இறக்கி அவங்கள வந்துட்டு அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பலனை தண்டிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல் அடிமட்டத்தில் ஊழியர்கள் இருக்கவங்க அவங்கள கூட திடீர்னு கோபுர உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வைக்கிறது கூட அந்த சனி பகவான் தான். அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சுய ஜாதகத்தைப்படி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த பன்னெண்டு ராசிக்கு சந்திரன் இருக்கிற இடத்த நம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி பகவான் வந்து அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன் எப்படி செய்ய போகிறாரு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சனி பகவான் வந்துட்டு எல்லாவித நன்மையிலும் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது குரு கொடுப்பார், சனி வந்து தடுப்பார். ஆனால் சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வந்து எல்லாத்துக்குமே எல்லா நற்காரியங்களுக்கும் அவர் தான். இப்போ கல்யாணம் திருமண தடை இருக்கா, அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நற்பலனை நடத்தி கொடுக்குற, திருமணத்தை யோகத்தை கொடுக்கறது, தொழில் ரீதியாக சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறது, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறது, அது மாதிரி பிள்ளைகள் அவங்களோட கல்வி இதை மாதிரி இவங்களோட இதெல்லாம் அந்த இதில் வந்திருக்கும். அப்போ இந்த சனி பகவானுக்கு வந்து எப்படி இருந்தால் இப்போ நிறையா பேருக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு ராசியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஏழரை நாட்டு சனி நம்ம சொல்கிறோம், கண்டக சனி சொல்கிறோம், அத்ரம சனி சொல்கிறோம், அத்ராஷ்டம சனி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பலன்களை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த பலன்களை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து இந்த சனி பகவான்கிட்டேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுன்றதை நம்ம பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவானுக்கு பிடிச்சமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நேர்மையாக இருக்கணும் முதல் விஷயம். நம்ம என்னதான் நம்ம கர்ம வினைகள் நம்ம இருந்தாலுமே இப்போது நம்மளுடைய நம்மளுடைய இந்த ஜென்மத்தை வந்துட்டு ஒரு நேர்மையான பாதையில் வந்து அதை வந்து நம்ம செல்லணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருத்தருக்கு யாருக்கும் வந்து துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்துட்டு மிக வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும். குளித்து நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு இதில் வந்து, ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அதான், ரொம்ப தூய்மை. ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து கடுமையாக உழைக்கவும் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கிறோமோ, நம்ம ஆடைகள் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம எது பண்ணாலும் உழைக்கிறதும் நல்ல ஒரு வேர்வை சிந்துற அளவுக்கு உழைக்கும் போது பகவான் வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு அந்த கருணை அடிப்படையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கர்ம வினைகளை வந்துட்டு ஒரு நற்பலன்களாக, சில பேருக்கு அந்த தீய ராசிக்கு ஏற்ற மாதிரி தீய பலன்கள் இருக்கும்போது அந்த நற்பலனாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த சனி பகவானுக்கு தான் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட சனி பகவானுக்கு வந்து எல்லா மகத்துவமும் இருந்திருக்கு. இந்த இரண்டரை வருடம் இப்போ கும்பராசிலேருந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாமே அவர் செய்ய போகிறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் சில ராசிகளுக்கெல்லாம் பெரிய துன்பங்கள்லாம் இருந்திருக்கும். அவங்களாம் வந்து இப்போ விடுபட்டு நல்லது நடக்க போகுது. சில ராசிகளுக்கு அதே மாதிரி அர்த்தம சனி அர்த்தாஷ்டம சனிலாம் இருக்குது, ஜென்ம சனிலாம் இருக்குது. அவங்களுக்குண்டான பலன்களை நம்ம வந்து பன்னெண்டு ராசின்னு பார்க்கும்போது அதை வந்து விவரமாக நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்துட்டு ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவர்கள். அதாவது தனக்கு மிஞ்சி தானம் தர்மம் அப்படின்வாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அவங்களுக்கு மிஞ்சியும் அவங்க செய்வாங்க. வேறு யாராக இருந்தாலும் வெளியில் கடன் வாங்கி கூட இவங்க வந்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இரக்க குணம் கொண்டவங்க வந்துட்டு இந்த விருச்சிக ராசி. என்னதான் இந்த ராசிநாதனில் வந்துட்டு சந்திர பகவான் வந்து நீச்சமானாலுமே இவங்களுக்கு வந்து பாசத்துக்கு வந்து குறையவே இருக்காது. எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து மேலோங்கி இருக்கும். விருச்சிக ராசி பொதுவாகவே வந்துட்டு எல்லாருக்கும் வழியக்க போய் உதவுவாங்க. ஒரு உதவின்னும் போது வழியக்க போய் செய்யக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியது வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்கள். அப்பேற்பட்ட இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து மூணில் அமர்ந்த சனி பகவான் பல இடையூறுகள், சகோதரர்கள் ஒற்றுமையின்மை, முயற்சியில் ஒரு தடை, ஒரு தைரியமின்மை இதெல்லாம் இருந்து இவர் வழிபட இது பண்ணிக்கிட்டு இருந்த இப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து இப்போ பெயர்ச்சியாகி நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அர்த்தாஷ்டம சனி. இது வரைக்கும் மூணில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து பல இடையூறுகள், பல தொந்தரவுகள் வந்துட்டு, அதாவது சகோதர ஒற்றுமையின்மை, ஒரு முயற்சியில் வந்து ஒரு தடை, தைரியத்தில் வந்து ஒரு பின்னடைவு, அதெல்லாம் கொடுத்துட்டு உங்களுடைய தூக்கமின்மை இதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கும். இது வரைக்கும் அப்படி இருந்து இந்த சனி பகவான் இப்போ பெயர்ச்சியாகி உங்களுடைய மகர ராசியிலேருந்து நான்காம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிருக்காரு. அப்போ இந்த நான்காம் இடம்ன்ற போது இந்த ஏழரை சனியிலேருந்து பாதியாக சொல்கிறது வந்துட்டு அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அப்போ இந்த அஷ்டம சனித்தையும் பாதி தான் இந்த அஷ்டாஷ்டம சனி அப்படின்ற போது இந்த நான்காம் இடம்ன்ற போது உங்களுடைய சுகஸ்தானம், வீடு மனை வாகன யோகங்கள் உள்ள ஒரு ஸ்தானம். அப்போ அந்த யம அமர்ந்த இடம் பிரச்சனையானா அந்த அமர்ந்த இடத்துக்கு எந்த வித இதுவும் இல்லை. ஆனால் சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வை, அதாவது அவருடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிநாதனையே பார்க்குறாரு. அதே போல் மூன்றாம் பார்வையாக உங்கள் ஆறாம் இடத்தையும், அதே போல் வந்துட்டு ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ அப்படின்ற போது இது வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருந்து வந்து இந்த இரண்டரை வருடம் வந்து ஒரு மந்தத்தன்மை, ஒரு மந்தமான இருக்கும். இது அப்புறம் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால எல்லாமே வந்துட்டு ஒரு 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 அசட்டு தைரியம், ஒரு சோம்பல் அதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த சோம்பலை வந்து நீங்கள் வந்து ஒரு யோகா இந்த இதெல்லாம் பயிற்சிலாம் செஞ்சு ஒரு சிறந்த ஒரு வழிபாடு, இறை வழிபாடு மூலம் வந்து அதில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு தடையில்லாத ஒரு வெற்றியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த தடை தாமதத்தை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். அதே போல் வந்துட்டு சனி பகவானோட மூன்றாம் பார்வை உங்களுடைய ஆறாம் இடம். அப்போ இந்த ஆறாம் இடம்னும் போது ருணரோண சத்ருஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த இந்த ஸ்தானத்தை வந்துட்டு மூன்றாம் பார்வையாக சனி பகவான் வந்து பார்க்கும்போது அந்த ஸ்தானத்தை வந்து பெருக்கிறார். அப்போது இந்த நோயின் தன்மை வந்து உங்களுக்கு அதிகமாகும். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசிநாதனே அந்த ஆறாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அப்போது ரத்தத்தில் பிரச்சனை அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். அப்போ இந்த வந்து தலையில் அடிபடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் தற்காத்துக்கொள்ளணும். வண்டியில் செல்லும்போது வந்து ஹெல்மெட் போடுறது இந்த மாதிரி ஒரு சிறு சிறு விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு நிவர்த்தியாக வந்துக்கணும். அப்போ இந்த ஆறாம் இடம்ன்ற போது ருணரோண சத்ருஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ருணரோணம் அப்படின்ற போது நோயை நம்ம சொல்லிட்டோம். அப்போ இந்த கடன் அப்படின்ற போது பல பேர்ட்ட அந்த கடன் வாங்குறது நீங்கள் கொஞ்சம் யோசித்து அதை வந்து இது பண்ணணும். யாராவது இப்போ எதாவது அதிகமாக சே வட்டி கொடுக்குறாங்களா என்ன ஏது இதெல்லாம் கொஞ்சம் விசாரித்து அவங்கள்ட்ட ஒரு தக்க மாதிரி நீங்கள் இது பண்ணணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு அதுவே வந்து பெருகி கொண்டே போகும். அதே மாதிரி வந்து திடீர்னு நீங்கள் என்ன தான் கடன் கேட்டு போனாலும் அது கைக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் மந்தக்காரகன்னும் போது மூன்றாம் பார்வையாக உங்கள் ஆறாம் இடம் பார்க்கும்போது அதுலேயும் ஒரு தடை தாமதம் தான் ஏற்படுத்தி தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர நீங்கள் வந்துட்டு அதை யோசிச்சு இது பண்ணலாம். அப்போ இந்த நோய் எதிரி அப்படின்ற போது இந்த எதிரியும் வந்து மட்டுப்படுவாங்க. ஏன்னா சனி பகவானோட இது இருக்கும்போது எதிரியோட தாக்கமும் உங்களுக்கு குறைக்கும். அதே மாதிரி வந்து சனி பகவானோட பத்தாம் பார்வை உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உங்களுக்கு பத்தாம் இடம் பண்ணும்போது உங்கள் தொழிற்ஸ்தானம். அப்போது உங்கள் கர்மஸ்தானத்தையே கர்மாதிபதி வந்து பார்க்குறாரு. அதுவும் ஆட்சி பெற்று நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய பத்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் வந்து மந்தப்படுமே தவிர தொழில் வந்து இதாக இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து தொழில் வந்து உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ஆறாம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக வந்துட்டு உங்களுடைய பத்தாம் இடத்தையே அவர் பார்க்குறாரு. அப்படின்ற போது வந்துட்டு குரு பகவான் பார்க்க சனி பகவான் என்னதான் வந்து தடை தாமதத்தை ஏற்படுத்தினா கூட குரு பகவானோட ஐந்தாம் பார்வை வந்து அது பெருக்கும். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்ற போது தொழில் வந்து உங்களுக்கு நல்லா சிறந்து விளங்கும். தொழிலில் ஏற்றம் இருக்கும். தொழிலில் வர்ற லாபம் வந்து தடைப்பட்டுமே கிடைக்கும் தவிர உங்களுக்கு முழுமையாக வந்து தடையாகாது. அதனால் குரு பகவான் மூலியமாக உங்களுக்கு அதுவும் அவர் அமைச்சு கொடுத்துட்றாரு. அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய அந்த ஆறாம் இடம்ன்ற போது முயற்சி அது வந்து உங்களுக்கு வந்துட்டு அடிமை ஜீவனம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த அடிமை ஜீவன்ற போது நீங்கள் உடம்பு உழைக்கணும். அதாவது சனி பகவானுக்கு முதல்ல ரொம்ப வந்து ஒரு விசேஷமாக சொன்னதே முதல்ல சொன்ன போல் அவருக்கு வந்து கடுமையாக வந்து உழைக்கணும். எந்த அளவுக்கு நம்ம கடுமையாக உழைக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம நேர்மையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம தொழிலும் நம்மளுக்கு சிறக்கும். நம்மளோட விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஏற்றத்தை நோக்கியே நம்மளோட வாழ்வு வந்து பயணித்து ஒரு நல்ல ஒரு இது அமையும். ஏன்னா இது வரைக்கும் நாலில் இருந்து உங்களுக்கு வந்து உடம்பு உபாதைகள் இதெல்லாம் கொடுத்தவர் வந்து இப்போ ஐந்தாம் இடம் அப்படின்ற போது மன்னிக்கணும், மூன்றாம் இடத்துல இருந்து இப்போ நாலாம் இடம் அவர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த நாலாம் இடத்துக்கு அந்த சுகஸ்தானத்தில் இருந்து அவர் இந்த இதை பண்ணும்போது உங்களுக்கு சுகஸ்தானம் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். சனி பகவான் இது மாதிரி நரம்பு பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு வந்து யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த யோகாவுக்கு வந்துட்டு எல்லாமே அந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி வந்து அது ஒன்று மட்டும்தான். அதனால் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது வாழ்வு நல்லா ஏற்றம் பெற்று வளம் பெறலாம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.